வணக்கம். பிளாஷ்பேக் படங்கள் வரிசையில இப்ப நாம பார்க்க போற படம் சொல்லும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேட்டீங்கன்னா நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருப்பீங்க. உள்ளுக்குள்ள அப்படி ஈரமா ரொம்ப எப்பவுமே அந்த ஒரு குளிர்ச்சியா சொல்லுவாங்க, அந்த சந்தோஷமா. ஏன்னா இப்ப சம்மர் வேற, ஈரம் நமக்கு பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு படம் தான் கல்லுக்குள் ஈரம். மிக சிறந்த ஒரு படங்களில் ஒன்று. அதுவும் இயக்குனர் இமயம் படங்களில் மிகச்சிறந்த படம். கேமராமேன் டைரக்டரான nivas சார் அப்பவே இந்த படத்தை டைரக்ட் பண்ணி சூப்பரா பிரசன்ட் பண்ணிருப்பாரு. ஒரு டைரக்டர் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண கிராமத்துக்கு போறாரு. அந்த கிராமத்துல நடக்கிற விஷயங்கள் அவ்வளோ அழகா படத்துல படத்துல வந்து கரெக்டா மேட்ச் ஆகி ஒவ்வொரு சீனா நம்மளை வந்து உள்ளுக்குள்ள லவ் பண்ண வைக்கும் படத்தை. ஏன்னா லவ் முக்கியம். டைரக்டரை பார்த்து சாதாரண ஒரு பொண்ணு லவ் பண்றது, அந்த லவ் அவங்க எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் பண்றது வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். இவ்வளவு இன்னும் சொல்லி டைரக்டர் வந்து கேட்ச் பண்ணலையே கதாநாயக, அதாவது கதாபாத்திரமா சொல்றேன். அப்படி ஃபீல் பண்ணும்போது ஒரு சீன்ல அவங்க சொல்லிடுவாங்க, அவங்க கன்வே ஆயிடும். அந்த சீன் அவ்வளவு சூப்பரா இருக்கும், அவ்வளவு லவ்வபிளா இருக்கும். அடுத்து சாங் இசைஞானி illayaraja அவர்கள் இசை பாடல்கள் gangai amaran சார் எழுதியிருப்பாரு. ஸோ ஒரே வார்த்தை தான், வேற வார்த்தை எனக்கு இதை விட எப்படி தெரியல. மிகச்சிறந்த பாடல்கள் அப்படின்ற படம். நம்ம சினிமா ஷூட்டிங் பார்த்தா கிராமத்துல நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஒரு அப்படியே ஒரு கெத்து வந்து நாம அந்த மாதிரி ப்ளே பண்ணுவோம் இல்ல. ஏன் நாடகத்தை பார்த்தா ஆட்டத்தை பார்த்தா நாம அந்த மாதிரி ஒரு மேக்கப் போட்டுட்டு கையில ஒரு ஏதாவது ஒரு கையில அது கத்திப்பா நினைச்சிட்டு ஒரு சுத்து சுத்துவோம், அப்படி இப்படி பண்ணுவோம். அந்த மாதிரி இவங்க சினிமா ஷூட்டிங்கை பார்த்து அந்த அந்த ஊர்ல இருக்கிற பசங்க ஒரு விஷயத்தை செய்வாங்க. அப்போ ஒரு பாட்டு வச்சா எப்படி இருக்கும்? அந்த பாட்டு தான் தோப்புக்குள்ள நாடகம் நடக்குது ஏல இளங்குயிலே கட். இந்த வார்த்தை சொல்லி கூட அவங்க அழகா அந்த பாட்டை ஷூட் பண்ணிருப்பாங்க. நான் தான் டைரக்டர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்ற விஷயம், அந்த பாட்டு ஃபுல்லா ஜாலியா போற விஷயம் அவ்வளவு பசுமையா இருக்கும், இனிமையா இருக்கும். இது கூட அந்த பாட்டு நிறைய பேர் யூடியூப் வலைத்தளங்களை தேடி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம தமிழ் சினிமா துறையில அதுவும் ஒரு சிறப்பா உண்டு. அப்புறம் வந்து விண்டாடு நிர்மலா, சுதாகர் இவங்க எல்லாமே அவங்க கரெக்டா நடிச்சது ஷூட்டிங் பாட்டு அதெல்லாமே அந்த காலத்துல எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருந்ததுன்னா அவ்வளவு ஏன் இல்லை உங்கள்ட்ட அந்த படத்துல பார்க்க. இந்த படம் சொல்லும்போது இன்னொரு படத்தை நம்ம கண்டிப்பா சொல்லித்தான் ஆகணும். சுப்பிரமணியபுரம் இயக்குனர் சசிகுமார் கரெக்டா இந்த பாட்டு படத்துல இருந்து ஒரு பாட்டை எடுத்து அப்படி ஒழிக்க விட்டுருப்பாரு. ஏன்னா அந்த பிரிவுல நடக்கிற விஷயம் சொல்லிட்டு கதை நடக்கிறதுனால இந்த கூம்பு ஒலி ரேடியோ சொல்றோம் இல்லையா, அந்த ரேடியோல இந்த பாட்டு தான் ஒழிச்சிட்டே இருக்கும். ஆஹ் சூப்பர் ஹிட் சாங், அதுவும் நம்மளால மறக்க முடியாது. சரி, இப்ப சேருவோம்னு ஆசைப்படும் போது அங்க ஒரு வில்லத்தனம், அப்பாவி நடிச்சுட்டு ஒருத்தர் இவங்க ஒரு அன்பை காட்டுவாங்க. கடைசியில பார்த்தா அவன் தான் வில்லனா இருப்பான். கிளைமாக்ஸ் கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா படம் என்னைக்குமே கல்லுக்குள் ஈரம் நம்ம நெஞ்சுக்குள் என்னைக்கும் இருக்கும். நம்ம தமிழ் சினிமா சிறப்பு ஒன்று. மீண்டும்.